காவலா, ஆகாயம் அளந்த அன்னையின் அருளால் நீரும் உமது மகளும் நீடூழி வாழ்க.
தாயே சரணம், நீயே சரணம்.
மகாராஜா, மகாராஜா, கப்பல் வந்து விட்டது, கப்பல் வந்து விட்டது.
கப்பல் வந்து விட்டதா? அறிவிப்பான். நீ உடனே அரண்மனைக்கு சென்று என் அருமை மகள் மந்தாகினியிடம் கப்பல் வந்து விட்டதாக தெரிவி. ஓ,
என்ன
கப்பல் வந்துவிட்டது. இளவரசியாரை மகாராஜா அவசரமாக அழைக்கிறார்.
இளவரசி, கப்பல் வந்து விட்டதா? மகாராஜா தங்களை கையோடு அழைத்து வர சொன்னார். கப்பல் வந்து விட்டதா? இதோ வந்து விட்டேன்.
பல்லக்கிலேறி ராஜகுமாரி பவனி வந்தாள். மல்லிகை முல்லை வாசனை எங்கும் வீசுமே. பல்லக்கிலேறி ராஜகுமாரி பவனி வந்தாள். மல்லிகை முல்லை வாசனை எங்கும் வீசுமே. அத்தனை மாற்று தங்கத்து மேனியை பாரடி, பஞ்சவர்ண கிளி போலவே பாவையை பாரடி. ராஜாதிராஜன் ஆசார வாசல் வாழ்கவே, ஆசை குமாரி தேவி மந்தாகினி வாழ்கவே.
ஏய் நெல்லு, அந்த பெட்டியில என்ன இருக்கு பார்ப்போம். பட்டு, சீனத்து பட்டு. சீனத்து பட்டா? எங்க பாக்கலாம்? நல்லா இல்ல? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் ஏய்,
ஏய், நீ என்ன செவிடா?
இல்லை,
நான் ஏ ஏ என்று கூப்பிடுகிறேன், ஏன் நிற்கவில்லை?
என் பெயர் ஏ இல்லை.
என் பெயர் என்ன தெரியுமா?
தெரியாது.
மந்தாகினி.
ஓஹோ,
நான் என் பெயர் மந்தாகினி என்கிறேன், ஓஹோ என்கிறாயே.
பின் என்ன செய்ய வேண்டும்? உன் பெயரை கேட்டதும் அப்படியே மயங்கி விழுந்து விட வேண்டுமா?
என்ன துணிச்சல்! என் பெயரை கேட்டவுடன் நீ தலை வணங்கியிருக்க வேண்டும்.
அதற்கு வேறு ஆளை பாரு.
என்னம்மா, என்ன நடந்தது?
இன்னும் என்ன நடக்க இருக்கிறது? அவமானம். ஒரு அடிமை என்னை அவமதிப்பதா?
என்ன, அடிமை உன்னை அவமதித்தானா? யார் அவன்?
அவன்தான். நெல்லு. இவனுக்கு தகுந்த தண்டனை நானே விதிக்கிறேன். இவனை என் அரண்மனை தோட்டத்துக்கு இழுத்துச் செல்லுங்கள்.
ம், இழுத்துச் செல்லுங்கள்.
இப்போது அவன் எங்க இருக்கிறான்?
நமது தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறான்.
ம்,
என்ன இருந்தாலும் அவன் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருந்து விட்டீர்கள்.
பின்ன என்ன, அவனுக்கு கர்வம், தான் அழகா இருக்கிறோம் என்று. நான் ஒன்றும் அவன் அழகை கண்டு மயங்கி விடவில்லை.
நான் அப்படி ஒன்றும் சொல்லவில்லையே.
வாய் மூடு.
நீ ஒரு காரியம் செய்கிறாயா? உத்தரவு. நான் வசந்த மண்டபத்தில் காத்துக் கொண்டிருக்கிறேன். அவனை நீ அங்கே அழைத்துக் கொண்டு வா.
ராஜ்குமாரி, இதோ வந்திருக்கிறான்.
ஓ,
அப்போ நான் வரட்டுங்களா?
ஏ, எங்க போற?
என்ன பார்க்கணும்னு சொன்னதாக சொன்னாங்க, வந்தேன். நீங்க பார்க்க மாட்டோங்கிறீங்க, போறேன்.
போய் அந்த புஷ்பத்தட்டை இங்க கொண்டு வா.
உங்க அம்மாவுக்கு அந்த புஷ்பத்தட்டு வேணுமா? கொண்டு போய் கொடு.
என்ன தைரியம் உனக்கு? உன்னை அல்லவா கொண்டு வர சொன்னேன்? ம், போய் எடுத்துக்கொண்டு வா. என்ன சும்மா நிக்கிற?
இல்லையே, சுமந்துக்கிட்டு தானே நிக்கிறேன்.
மரியாதையாக பேசு. நான் அரசி, நீ அடிமை. ஏய்,
என்ன ராஜகுமாரி?
இங்க வா. நீ ஒரு மனிதன் தானா இல்ல கல்லா?
நான் இரண்டும் இல்லை, அடிமை.
குறுக்க பேசாதே. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். நான் அழகா இருக்கேனா இல்லையா?
ஓ, ரொம்ப அழகா இருக்கீங்களே, பாம்பு குட்டி மாதிரி.
என்ன திமிர்!
திமிரு உனக்கா எனக்கா? உன் கையை ஒடித்து விடுகிறேன் பார்.
விடு விடு, வலிக்கிறது.
உம், நீ அரசி, உனக்கு வலிக்க கூடாது.
ஐயோ விடு, விட மாட்டேன். நிஜமா வலிக்கிறது. விடு விடு. ஐயோ,
நீ மாத்திரம் ஒரு பெண் பிள்ளையாக இல்லாமல் இருந்தால் உன் கையை ஒடித்தே இருப்பேன்.
ஓஹோ, ஒரு ராஜகுமாரியின் கையை இப்படி நீ பிடித்ததற்கு உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா?
தெரியுமே, மரணம், அவ்வளவுதானே. ஆனால் இதை நீ தெரிந்து கொள், நீ என்னதான் பெரிய ராஜகுமாரியாக இருந்தாலும் ஒரு ஆண் பிள்ளையிடம் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வைத்துக் கொள்ளாதே.
சிப்பாய், அவன் கால் விலங்குகளை கழட்டு. என்னுடன் வா.